ஒரு நாள் மூன்று உலகமும் அசுரனால் துன்புறுத்தப்பட்டு அந்த காலத்தில் தேவர்கள் அனைவரும் ஒரு நம்பிக்கையோடு ஒரே தெய்வத்தை நோக்கி துயரமுடன் சென்றனர். அந்த நேரத்தில் பார்வதி தேவி உருவாக்கிய ஆறு ஒளிக்கதிர்கள் சரவண பொய்கையில் ஒன்று சேர்ந்து தெய்வீக ஞானத்தை தாங்கிய ஆறுமுகப் பெருமான் பிறந்தார். ஆறு முகமும் பன்னிரண்டு கைகளும் கொண்ட வீரத்தின் உருவாக இருந்தார். முருகன் வந்த தருணம் தேவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையையும் நிம்மதியையும் உருவாக்கியது. சூரபத்மன் அசுர சக்திகளின் தலைச்சிறந்தவன். அவனது கொடூரம் எல்லையற்றது. ஆனால் அசுரனுக்கு முடிவு கொடுக்க வேலவன் இருக்கிறான். வேலின் சக்தியுடன் முருகன் போர்க்களத்தில் இறங்கினான். ஆறு நாட்கள் மிகப்பெரிய போர் நடந்தன. அதிர்ச்சியூட்டும் அற்புதங்கள், வெடித்தெறிக்கும் தெய்வீக வேலனின் ஒளி. சஷ்டியின் காலை தீமையை அழித்த நாள். முருகன் தனது வேலால் சூரனை கொன்று இரண்டு பகுதிகளாக பிளந்தான். அதை மயிலும் சேவலும் ஆக்கி அருள் புரிந்தார். இது ஒரு போரின் வெற்றி மட்டுமல்ல, நம் வாழ்க்கையில் இருக்கும் அச்சம், கோபம், தடை அனைத்தையும் வெல்லும் ஞானத்தின் வெற்றி. இந்த கந்த சஷ்டி நாளில் உங்கள் வீட்டில் அமைதி, ஆரோக்கியம், வெற்றி முருகன் அருளால் பொங்கி பெருகட்டும். ஓம் சரவணபவா.